ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் காட்ரம்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற திமுக பூத் கமிட்டி கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் கோபால் உரையாற்றினார். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தம்மாள் தாஸ், ஒன்றிய பொருளாளர் பரமசிவன், தெற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் கல்பனா, மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ், இளைஞரணி அமைப்பாளர் அஜித் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பென்னலூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கல்பனா யுவராஜ் தலைமையில் நடைபெற்ற கமிட்டி கூட்டத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார். இதில் மாவட்ட துணை அமைப்பாளர் டொமினிக், ஒன்றிய பொருளாளர் பரமசிவன் மற்றும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் போஸ்கோ உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எழுந்து சொல்லுங்களேன்.
சரி, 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 உட்காரு உட்காரு உட்காரு.
எழுந்து கை கட்டு.
நிர்மலா, நிர்மலா, சுமதி.
நூறு வாக்காளர்கள் ஒன்று கொடுத்துருக்கோம். தங்கம் யாரு, முனி யாரு, கோவிந்தன் யாரு, குப்பம்மா யாரு?
இதுதான் தலைவருடைய எண்ணம். ஏழைக்கு ஒரு ஏழைக்கு கூட ஆயிரம் வராது இருக்கக்கூடாதுன்னு தான் எண்ணம். விடுபட்டதெல்லாம் கொடுக்க சொல்லி சொல்லிட்டாரு. மீண்டும் விடப்பட்டாலும் டிசம்பர் எட்டுக்குள்ள கணக்கெடுத்து கொடுக்க சொல்லி உத்தரவு. எனவே வருகை தந்திருக்கிற சகோதரிகள், நீங்கள் நினைச்சு பார்க்கணும். இந்த மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இந்த ரோடு பாருங்க, எப்படி ரோடு நல்லா இருக்குதா? காலங்காலமா எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குது? கண்ணு மூடினே போலாம். இப்போ ஆ, கணவனை நினைச்சிட்டு பிள்ளை கண்ணு மூடினே வீடு போலாம். ஆ, குடி தண்ணி இருக்கா? சந்தோஷம். லைட்டு.
நான் லேடிஸ் கூப்பிட்டா அவங்க எங்க?